ஓய்வு பெற்ற டிஜிபி JaffarSait, இவரது மனைவி பர்வீன் ஜாஃபர். கருணாநிதி முதல்வராக இருந்தபோது பர்வீன் ஜாஃபருக்கு வீட்டு வசதி வாரியம் மூலம் நிலம் ஒதுக்கப்பட்டது. கருணாநிதியின் செயலாளராக இருந்த முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி ராஜமாணிக்கத்தின் மகன் துர்கா சங்கருக்கு பர்வீன் நிலத்துக்கு ஒட்டினாற்போல் நிலம் ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா முதல்வரானதும் இந்த விஷயத்தை கையில் எடுத்தார். இருவருக்கும் நிலத்தை ஒதுக்கீடு செய்ததில் விதிமீறல்கள் நடந்ததாக இரண்டாயிரத்தி பனிரெண்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். முன்னாள் வீட்டு வசதித்துறை அமைச்சரும் இந்நாள் கூட்டுறவு அமைச்சருமான ஐ பெரியசாமி, முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரிகள் Jaffar Sait, Rajamanickam, Parveen Jaffer, Durgasankar, landmark construction உரிமையாளர் உதயகுமார் உள்ளிட்டோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது. பர்வீன், Durgasankar இருவருக்கும் முறைகேடாக ஒதுக்கப்பட்ட நிலத்தில் உதயகுமாரின் கட்டுமான நிறுவனம் மூலம் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டது. அந்த பிளாட்டுகளை விற்று பதினான்கு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டியதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்தது. இதன் மூலம் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்துள்ளதாக JaffarSait, பர்வீன், Durgasankar உள்ளிட்ட ஏழு பேர் மீது அமலாக்கத்துறை இரண்டாயிரத்தி இருபதில் தனியாக வழக்கு பதிவு செய்தது. அமலாக்கத்துறை முன் JaffarSait உள்ளிட்டவர்கள் சில மாதங்களுக்கு முன் ஆஜராகினர். அவர்களது பெயரிலும் குடும்பத்தினர் பெயரிலும் உள்ள சொத்து விவரங்களையும் வருமான வரி கணக்குகளையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆராய்ந்தனர். அதன் தொடர்ச்சியாக பர்வீன் ஜாஃபர், Durgasankar ஆகியோருக்கு சொந்தமான பதினான்கு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியது. தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாகவும் அதிகாரிகள் கூறினர்.